ஆளாவதென்னாளோ என்ற கிருதி. இதில் ரொம்ப அபூர்வமான விஷயம் என்றால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் இதில் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் அவர். சீர்காழி மணம் சிவபாத மகன் திருநாவரசன் மணிவாசக சுந்தரரெனும் இன்னவரில் சிறு தொண்ட திருநீலகண்ட விரன் மிண்ட நமிநந்தி தண்டி அடிகளெனும் இன்னவரில் ஐயடிகள் காடவர் கோனானாய கணம் புள் நின்ற சீர் நெடுமாற கணனா தமுனையாடு வாரோடு திருநாளை போவாரெனும் இன்னவரில் மெய் பொருளார் பெருமிழலை குறும்பர் ஏ நாதிநாத கலிகம் அமர் நீதி நரசிங்க முனையரைய சடைய சண்டேச கலிய காரியாரெனும் இன்னவரில்.